நன்றி ரவீனா. என்னடா என் உயிர் தங்கச்சி கீதா, என்னுடைய அன்பு தங்கமே, எப்படி இருக்க? என்னடா சாப்பிட்ட? அண்ணா சப்பாத்தி டால் சாப்பிட்டேன். நான் நல்லா இருக்கேன் தேவாண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒர்க்கெலாம் எப்படி போச்சு? நல்லபடியாக ஒர்க்கு முடிஞ்சதா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்ன சாப்பிட போறீங்க? வினோத் தம்பி வணக்கம். சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க தேவாண்ணா. ஹாய்மா, இரவு வணக்கம். பாலகிருஷ்ணன் அண்ணா வாங்கண்ணா, இரவு வணக்கம். நல்லா இருக்காங்களா வீட்டில் பாப்பா சிஸ்டர் எல்லாரும் நலமாண்ணா? தேவா மச்சி எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம சமீரா சிஸ்டர். இங்கு மழை. ஓ, அங்கேயும் மழையா? ஓகே ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர். அங்கேயும் மழையா? ஓ, எல்லா இடத்துலையும் இப்போல்லாம் மழை தானா? பரவாயில்ல, பெய்யட்டும். ரொம்ப வெயில் அடித்ததுக்கு மழை பெய்யட்டும். குமரன் சரியா? எதுக்கு சரி சொல்கிறீங்கன்னு தெரியலையே. நான் நல்லா இருக்கேன் சமீரா, என்னுடைய உயிர் ஃப்ரெண்டு. நீ எப்படி இருக்க? என்னடா சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க தேவாண்ணா. விவசாயம் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க தேவாண்ணா. தேவாண்ணா அவங்க தான் ரவி அண்ணா, அவங்க பேர் ரவி. கனெக்ட் ப்ரோவா? ப்ரோ பேர் கரெக்டாக கனெக்ட் ப்ரோ. ஹாய் அக்காங்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உடம்பு சரியில்லை மச்சி, கஞ்சி தான் நைட்டு குடிக்கணும். ஃபீவர் அப்படியா சமீரா? ஃபீவரா? ஹெல்த்தை பார்த்துக்கோங்க ஓகேவா? இப்போ வர ஃபீவர்லாம், இப்போ ஏதோ டெங்கு ஃபீவர்லாம் வேற பரவிட்டு இருக்கான். நிறைய பேர் ஏதோ இறந்துட்டாங்க நியூஸில் சொன்னாங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ஹெல்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். காய்ச்சல்னு ஈஸியாக விட்டுறாதீங்க ஓகேவா? டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், டாக்டர் கொடுக்குற டேப்லெட்டை ஃபாலோ பண்ணுங்கள் ஓகேவா? வணக்கம் தங்க மனசுக்காரன் அண்ணான்னு சொல்கிறாங்க ரவி அண்ணா. ஓ அப்படியா, நோம்பா? நான் நோம்பாக்கா, ஈவினிங் 6:30 PM தான் சாப்பிடணும் அக்கா. அப்படியா சர்தீன் ப்ரோ, நோம்பா? ஓகே ஓகே, இந்த டைம் நோம்பா நீங்கள்? இப்போ ஏதாவது ஃபெஸ்டிவல் வருதா என்ன?
எல்லாரும் லைக் போடுங்கன்னு சொல்கிறாங்க நம்ம பாலகிருஷ்ணன் அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பாலகிருஷ்ணன் அண்ணா? இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கு. என்னடா மச்சி இப்போதான் நான் ஆயிடுச்சுன்னு. ஓ என்னடா மச்சி இப்போதான் சரியாயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரியாக சொன்னேன், மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க தேவானா. ஆமாம், இப்போதான் உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொன்னீங்க, திரும்பவும் மறுபடியும் காய்ச்சல் வந்துடுச்சான்னு கேட்குறாங்க தேவானா. Mass Bala bro hi sister வணக்கம் சொல்கிறீங்க. வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சமீரா ஆமா மச்சின்னு சொல்கிறாங்க. சமீரா ஹெல்த் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஹாஸ்பிட்டல் போங்க. கோபிநாதன் ப்ரோ ஹாய், வாங்க. இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்னுடைய அன்பு தங்கம், என் உயிர் தங்கச்சி, என் உடன்பிறப்பு, உன்னை போல் அழகா கியூட்டா கியூட்டா போச்சா? ஓ இன்னைக்கு நாள் அழகா கியூட்டா போச்சா? ஓகே ஓகே தேவாண்ணா. தங்க மனசுக்காரன் தேவா ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க. Mass Bala bro, Bala bro வணக்கம்னு சொல்கிறாங்க தேவாண்ணா. வனிதா ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய் வாங்க வனிதா, வணக்கம். கௌதம் ப்ரோ வணக்கம் ப்ரோ, இரவு வணக்கம். உங்கள் லைவை கை.